வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திருவிளையாடற் புராணம். திருவிளையாடல் கதைகள் சிலப்பதிகாரம் முதல் கொண்டு கூறப்பட்டு வந்தாலும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடற் புராணமே விரிவும் சிறப்பும் கொண்டது. மதுரையில் சிவபெருமான் செய்த திருவிளையாடல்கள் பற்றி ஹாலாசிய மகாத்மியம் என்னும் வடமொழி நூலில் சொல்லப்பட்டுள்ளது. ஹாலாசிய மகாத்மியத்தை பரஞ்சோதி முனிவர் தமிழில் மொழிபெயர்த்தார். அதை அப்படியே மொழிபெயர்க்காமல் தமிழுக்கே உரித்தான செய்யுள் நடையில் மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூணு செய்யுள்களாக வடித்தார். இதில் முதல் முன்னூற்றி நாற்பத்தி மூணு செய்யுள்கள் காப்பு, மதுரை நகர சிறப்பு உள்ளிட்டவற்றை கொண்டது. முன்னூற்றி நாற்பத்தி நாலாவது செய்யுள் முதல்தான் சிவபெருமானின் திருவிளையாடல்கள் தொடங்குகிறது. திருவிளையாடற் புராணம் மூன்று காண்டங்களாக பிரிக்கப்பட்டு அறுபத்தி நான்கு படலங்களை கொண்டது. அவையாவன: மதுரை காண்டம் பதினெட்டு படலங்கள், கூடற் காண்டம் முப்பது படலங்கள், திருவாலவாய் காண்டம் பதினாறு படலங்கள். பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காட்டில் பிறந்தவர். பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். சிவபக்தி மிக்கவர். வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பற்றந்தாதி முதலியன இவர் இயற்றிய வேறு நூல்களாகும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சவங்க வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.